காக்கா என்ன இருக்கு? சீனியா? வந்து எடுப்பாங்க, எந்த எடுப்பாங்க. எத்தனை கிலோ சீனி? 50 கிலோ இருக்கும்.
ஆமாம்,
சரி.
அதாவது துவரம் பருப்பு 20 கிலோ, சிறுபருப்பு 10 கிலோ, உருட்டு உளுந்து 10 கிலோ, தேங்காய் 40 கிலோ, உள்ளி 3 கிலோ, நயம் பல்லாரி 15 கிலோ, புளி 5 கிலோ, சீனி 50 கிலோ, மிளகு 350 கிராமு, சீரகம் 1/2 கிலோ, பூண்டு 5 கிலோ, சாம்பார் பொடி 1/2 கிலோ, தேங்காய் எண்ணெய் 6 கிலோ, பொரிக்கடலை 4 கிலோ, ஏவிடி காப்பி தூள் 800 கிராம். இவ்வளோ ஜாமான்
மொத்தம் டோட்டல் எத்தனை ஆயிரம் ரூபா?
மொத்தம் 20,000 ரூபா டோட்டல். காயிதே மில்லத்து நகர் 3வது தெரு குறுக்கு தெருவில் இருக்கக்கூடிய அல்மதினா ஸ்டோரில் இந்த ஜாமான்கள்லாம் வாங்கியிருக்குது.
ஏற்றி விட்டாச்சு.
ஏற்றி விட்டாச்சு அவங்க.
சரி போட்டாச்சா? சரி சரி சரி
60.
சரி, ஓகே. இருக்கீங்களா? இப்போ எங்கே போகிறீங்க? பூண்டு உடைக்கிறதுக்கா? ஆ சரி சரி. சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும். சரி, ரொம்ப சந்தோஷம். அங்கே உங்கள் தோழிமார்கள்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. சரி சரி அக்கா, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்.
சீக்கிரமாக வேலை செய்யணும்.
ஹாய் வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஹோம். இந்த ஹோமை விட்டு நம்ம வந்து ஆட முடியலை, அசைய முடியலை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது நானும் எவ்வளோ முயற்சி பண்ணேன், என்னுடைய மற்ற வேலைகளை பார்க்கணும், இந்த ஹோமுக்கு வந்து மறைமுகமாக சில விஷயங்களை செய்யணும்னு பார்த்தா முடியவே இல்லை. சரி, எல்லாம் ஆண்டவன் சித்தம். நம்மளை தேடி வரக்கூடிய அந்த உதவிகள் அதை கரெக்டாக அந்த ஹோமில் கொண்டு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆண்டவன் வந்து நம்மளை ஒரு பாலமாக வச்சுருக்காங்கிற ஒரு மன திருப்தி. ஏதோ நம்ம செய்யக்கூடிய நன்மைகள் வந்து நம்முடைய பிள்ளை குட்டிகளுக்கு போய் கிடைக்கணும், குடும்பத்தாருக்கு போய் கிடைக்கணும், ஆரோக்கியமாக வாழணும், கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கணும், நிம்மதியாக நடை உடையோடு போய் சேரணும். இதுதான் நம்முடைய நோக்கம். அதை மனசில் வச்சு தான் இந்த ஹோமுக்கு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த ஹோமை பற்றி உள்ள அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதீஜா அம்மா உம்ரா போகிற விஷயத்துக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தோம். அதோட ஆதார் கார்டை வந்து இந்த ஹோம் அட்ரஸுக்கு மாற்றுறதுக்கு பண்ணோம். அது ஒரு வாரத்துக்குள்ளேயே ரெண்டுமே வந்துருச்சு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹோம் அட்ரஸுக்கு அவங்களுடைய முகவரியை மாற்றப்பட்டு ஆதார் வந்துருச்சு. ஆதாரை தொடர்ந்து பேன் கார்டு வந்துருச்சு. ஸோ ரெண்டு கார்டு வந்துருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும். பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்குள்ளே எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு ஏஜென்ட்டை தான் பிடிக்கணும். ஸோ காயல்பட்டத்தில் இருக்கக்கூடிய மாஸ்டர் கம்ப்யூட்டர் அப்துல் மாலிக் என்னுடைய ஃப்ரெண்டு, அவர்கிட்ட தான் போனேன். போன உடனே அவர் கொஞ்சம் பிஸியாக தான் இருந்தார். பிஸியாக இருந்தாலும் நிறைய அவர் வந்து இந்த ஆதார் கார்டு அது இதுன்னு இந்த மனுக்கள் என்னம்மா இன்னும் சாப்பிட்றேன், நான் முடிச்சிடறேன், முடிச்சு சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். கதீஜா அம்மா, ரைட், ஓகே. அப்போ ஆமாம், வீடியோ பிடிச்சிட்டு இருக்கேன்.
வீடியோ தான் பிடிச்சிருக்கா.
ஸோ அவங்கள்ட்ட போய் அந்த அப்ளிகேஷனை கொடுத்த உடனே அவங்க அவரை மற்ற வேலைகள்லாம் மாற்றி வச்சுட்டு இதை செஞ்சார். இந்த மாதிரி இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி ப்ரூஃப்களை கொண்டு போங்க அப்படின்னாங்க. ஹோமில் வந்து ஹோமுடைய அட்ரஸ் ப்ரூஃபோட அவங்களுடைய சீல் வச்ச ஒரு லெட்டர் பேடில் வந்து விவரத்தை எழுதி கொண்டு போங்க, இந்த அம்மா முழுக்க முழுக்க ஹோமில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த ஹோமை நடத்தக்கூடியவங்களுடைய ஆதார் கார்டெல்லாம் வச்சுக்கோங்க, ஒரு ப்ரூஃப், ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அப்படின்னாரு. சரி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அப்ளிகேஷன் எல்லாம் வந்துருச்சா? ரொம்ப சந்தோஷம். ஓகே, கொடுங்க. இது எவ்வளோ சொல்லுங்க, எவ்வளோ சொல்லுங்க. நான் அப்போ நான் பேசிக்கிறேன். கம்மாக்கு அப்ளை பண்ணி எல்லாம் வந்துருச்சு. 5 பைசா வாங்க மாட்டேன்ட்டார். இது மாஸ்டர் கம்ப்யூட்டர் வகை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, 9:15க்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு, 9:15க்கு வந்து ரிப்போர்ட்டிங் டைம். அதுக்கப்புறம் எவ்வளோ சார்ஜ் எவ்வளோன்னு கேட்டால் அதெல்லாம் வேண்டாம், அந்த அம்மாவுக்கு நம்ம செய்கிற ஒரு சின்ன ஒரு உதவியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஸோ எல்லா கதவுகளும் திறந்துருக்கு, எல்லா வழிகளும் வந்து திறந்து தான் இருக்குது. அதில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. எல்லாமே உங்களுடைய அந்த எண்ணமும் உங்களுடைய பிரார்த்தனையும் தான் காரணம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் அப்பாயின்மெண்ட் கிடைச்ச அடுத்த நாள் காலையில் 6:30 மணிக்கு எல்லாம் ரெடி ஆகி இவங்க ஹோமில் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவாங்களாம் சார். அப்புறம் இவங்க 5, 5:30க்கு எந்திப்பாங்க, காலை டீ கொடுப்பாங்க, அப்புறம் டிஃபன் கொடுப்பாங்க. ஸோ 6, 6:15க்கு நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஹோமுக்கு வந்துட்டு ஹோமுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தியாகரன் சார், அவங்களும் இந்த அரசு பணிமனையில் ஒர்க் பண்ணவங்க தான், சார் கூடயே ஒர்க் பண்ணவங்க. ஸோ ரெண்டு பேரும் தான் சேர்ந்து நடத்துகிறாங்க.
உடனே என்ன பண்ணோம், இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி திருநெல்வேலி போனோம். பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போகும்போது அந்த அம்மாட்ட எல்லாம் சொல்லி விட்டேன், அம்மா அவங்க கேட்குற கேள்விக்கு தெளிவாக பதில் சொல்லுங்க அப்படின்ட்டு. இது உள்ளே போயிருக்கிறாங்க சார், அவங்க தான் போனாங்க. போயிட்டு நான் அங்கே கீழே இருந்து ஒரு டீ குடிச்சிட்டு இருக்கக்குள்ள ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும், இறங்கி வந்துட்டாங்க. எனக்கு பக்குன்னு தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா உடனே வந்துட்டாங்களே, ரிஜெக்ட் ஆயிடுச்சு போல இருக்கே, சரி என்ன செய்ய ஆண்டவன் இருக்கான்ட்டு ஓடி போய் அம்மாட்ட கேட்டேன், என்னம்மான்னு. வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு. வாங்கிக்கிட்டாங்க, என்ன வாங்கிக்கிட்டாங்கன்னு? அப்போ சார் வந்து சொல்றாரு, 6 செக்ஷன் இருந்துச்சு, ஒவ்வொரு செக்ஷன்லயும் எல்லாம் சரி பார்த்தாங்க. சரி பார்த்துட்டு ஓகேன்ட்டாங்க. அந்த அம்மாவை அலைக்கழிக்காதீங்க, அங்கே உட்கார வைங்கன்ட்டு, நீங்க வாங்க டாக்குமெண்ட்ஸுகளை தாங்க. டாக்குமெண்ட்ஸுகள்லாம் பார்த்துருக்காங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கு. கடைசியில் போட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும் அந்த அம்மாவை கூப்பிட்டு போயிருக்காங்க. கதீஜா அம்மாவுடைய உம்ரா ஏற்பாடுடைய பயண கட்டத்தில் முக்கியமான ஒரு தருணம் இது. நேற்று வந்து அவங்களுக்கு பேன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே ஹோம் அட்ரஸுக்கு வந்துடுச்சு. ஸோ இன்னைக்கு காலையில 9:15க்கு வந்து ரிப்போர்ட்டிங் டைம். இங்க மனக்கலக்கத்தோட தான் வந்தோம். ஏன்னா ஹோம்லேருந்து வர்றோம், வயசு இருக்கு, ஏஜ் இருக்கு, அட்ரஸ் ப்ரூஃப்லாம் கரெக்டாக இருக்கணும். அப்போ கணவன் பேரு, தகப்பனார் பேர், இதெல்லாம் நிறைய வரைமுறைகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கடந்து தான் பாஸ்போர்ட்டை வந்து அவங்க வந்து அப்ளிகேஷனை வாங்குவாங்க. அப்ளிகேஷனை வாங்கிட்டாங்கன்னாலே பாஸ்போர்ட் வந்துட்டுன்னு அர்த்தம். ஸோ இவங்க போயிருக்கிறாங்க. நம்முடைய ஹோமுடைய பொருளாளர் மதிப்பிற்குரிய தியாகரன் சார் தான் வந்து கூட்டு வந்தேன். ஸோ அவங்க வந்து ஹோம்ல உள்ள அந்த அட்ரஸ் ப்ரூஃப் அத்தாரிட்டி எல்லாம் சீல் போட்டு கையெழுத்து போட்டு யாரு என்னங்கிற விவரங்களையும் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இதுகளை அங்கே சப்மிட் பண்ணோம். சப்மிட் பண்ண உடனே அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க. கடைசியாக ஒரு ஆஃபீஸருடைய கையெழுத்து வேணும். அந்த ஆஃபீஸர் ஹோம்லேருந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி கொல்லத்துல இது மாதிரி ஒரு ஹோமுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ உங்களுடைய ஹோமுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு செய்தி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ போகிற வழி எல்லாமே வந்து இறைவன் வந்து வாசலை திறந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கான். ஸோ இந்த உம்ரா ஏற்பாட்டுக்கு உதவி, நிதி உதவி செய்யறவங்களுக்கும் சரி, பண உதவி மட்டும் இல்லை, உடலாலையும் மனதாலையும் உதவி செய்யற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் கண்டிப்பா இவங்க, ஆமா, கண்டிப்பா இந்த அம்மா வந்து மக்கா மதீனா போய் பிரார்த்தனை பண்ணுவாங்கங்கிற உறுதியா சொல்றேன்.
அல்லாஹ் தாலா.
இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அந்த நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் எல்லாம் வல்ல இறைவன் தருவான்.
ஆமீன் ஆமீன்.
இந்த மகிழ்ச்சியான நல்ல காலை வேளைக்காக முதலாவது இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். குறிப்பாக இந்த நாளில் இங்கே வந்திருக்கின்ற அருமையான ரபீக் பாய், அதே போல இப்ராஹிம் பாய், இரண்டு பேருக்கும் முதியவர்களாகிய உங்களின் சார்பாக வாழ்த்துதலையும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு காலையில சிறப்பான விருந்து, காலை டிஃபனை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து. அதை சுருக்கமாக நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த விருந்து உங்களுக்கு இன்றைக்கு வழங்கப்படுவது சென்னையில் இருக்கின்ற ஒரு முஸ்லிம் சகோதரர் அவர்கள்தான் இன்றைக்கு இதை ஒழுங்கு செய்து உங்களுக்கு வழங்குவதற்காக அதை இந்த இரண்டு பேர் மூலமாக ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார்கள். எதற்கென்றால் அவருடைய மகன் சுகவீனமாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். என்னுடைய மகன் சுகமடைந்து அவர் தன்னுடைய பணியை தொடர்வாரானால் அதற்கு இறைவனுடைய நாமத்திற்கு மகிமையாக ஏழை மக்களுக்கு நான் சிறப்பான உணவு கொடுப்பேன் என்று அவர்கள் இறைவனிடத்திலே பொருத்தனை செய்திருக்கிறார்கள். அந்த பொருத்தனை நிமித்தமாய் அருமையான அவருடைய மகன் சுகமடைந்திருக்கிறார்கள். ஆகவே சுகம் பெற்ற பின்பு அவர்கள் குடும்பமாக சேர்ந்து நம்முடைய முதியோர் இல்லத்திற்கு இந்த சிறப்பான விருந்தை வழங்குவதற்காக அவர்கள் அருமையான நம்முடைய இங்கே வந்திருக்கின்ற இரண்டு பாய் அவர்கள் மூலமாக அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு காரணம் அந்த Kayal vision அந்த வீடியோவை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். பார்த்த பொழுது இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இங்கே செயல்படுகிறது என்ற தெரிந்து கொண்டு அதற்காகவே நம்முடைய முதியோர் இல்லத்திற்கு உங்களுக்கு இந்த சிறப்பான விருந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அதை வழங்கிய அருமையான அந்த சென்னையில் இருக்கின்ற அருமையான அன்பு சகோதரர், அவருடைய குடும்பத்தின் பிள்ளைகள், குறிப்பாக அவர்களுக்கு இரண்டு மகன்கள், அதில் ஒருவர் தான் சுகவீனமாய் இருந்து சுகம் பெற்றவர். அந்த குடும்பத்திற்கு இறைவன் இன்னும் நிறைவான ஆசீர்வாதங்களை நன்மைகளை வழங்கும்படியாக நீங்கள் இறைவனை நோக்கி பிரார்த்திக்க நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தொடர்ந்து இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் அந்த சிறப்பான விருந்தை வழங்குவதற்காக காயல்பட்டணத்தில் உள்ள அருமையான ஒரு ஏழை குடும்பத்தாரிடத்திலே அந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பத்தார் தான் இந்த சிறப்பான விருந்தையும் ஒழுங்கு செய்ய அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் மிக சிரமமான சூழ்நிலையிலே குடும்பத்தை நடத்தி வருகிறவர்கள். இதை ஏற்பாடு செய்தபடியினால் அதை விசாரித்த அந்த சென்னை பட்டணத்தில் இருக்கிற அருமையான அந்த முஸ்லிம் சகோதரர் அவர்களுக்கு அந்த இட்லி அவிப்பதற்குரிய அந்த பொருளையும் இரண்டு இட்லி சட்டி இலவசமாக அவர்களுக்கு வாங்கி இன்றைக்கு வழங்குவதற்காக அதையும் உறுதி செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் இருப்பதினாலே இன்றைக்கு அநேக மக்கள் அதன் மூலமாக நன்மை பெறுகிறார்கள், பயன் பெறுகிறார்கள். அடுத்தபடியாக இன்னும் ஒரு முக்கியமான காரியத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். காயல்பட்டணத்தை சார்ந்த அருமையான ஒரு அன்பு உள்ளம் படைத்த ஒரு குடும்பத்தினர், அவர்கள் நமக்கு இன்றைக்கு ஒரு 20,000 ரூபாய்க்கு உங்களுடைய உணவு பயன்பாட்டிற்காக மளிகை ஜாமானை வாங்கி வழங்கி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவர்களை இறைவன் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்க, இன்னும் ஏழை எளிய மக்கள் அவர்கள் மூலமாக நன்மை பெற நீங்கள் இறைவனை நோக்கி பிரார்த்திக்கும்படியாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த உணவு என்ன அப்படின்னா சார் சொன்னார், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர் தான். சரி, அவங்க மகனுக்கு உடல் சுகவீனமாக இருந்துச்சு. அப்போ அவங்க வந்து இப்போ ரெக்கவர் ஆகி வந்துட்டார். அப்போ ஏதாவது ஏழைகளுக்கு செய்யணும் அப்படிங்கும்போது அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க, சரி நம்ம இந்த ஹோமுக்கே கொடுக்கலாமே, அந்த வீடியோலாம் பார்க்குறோமே அப்படின்ட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து காலை உணவு வந்து அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அந்த உணவு வந்து அழகான முறையில் கொடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு இது பண்ணிட்டாங்க. இதுக்கு இடையில நிறைய உதவிகள் வருது, அதெல்லாம் நம்ம வீடியோவில் போட முடியாது. காயல்பட்டினத்தை சேர்ந்த அநேகம் பேர் வர்றாங்க, இப்போ சுற்று வட்டாரத்தில் உள்ள அநேக பேர் வர்றாங்க. அதில் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மஜ்லிசுல் நிஸ்வான்னு சொல்லி தைக்காத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் அமைப்பு, தைக்கா, அதாவது பொம்பளை தோழியெல்லாம் கூடி இருந்திருப்பாங்கல்ல, அந்த ஒரு அமைப்பு. அந்த தோழியர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 10-15 பேர் வந்திருக்காங்க. டீ, ஸ்நாக்ஸு, சோன் பப்படி, வீட்டில் போட்ட ஏலக்காய் இஞ்சி டீ அதோட வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கி இந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அவங்களால இயன்றதை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய உதவிகள் வந்த வண்ணமாகவே இருக்கிறது. உறங்கி கிடந்த ஹோமை வந்து உசுப்பி விட்டுட்டேன் அப்படின்னு சார் சொன்னார். அப்படிலாம் இல்லை, ஆண்டவன் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கான்.
அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து வந்து இரண்டு குடும்பத்தினர் வழங்கியதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு வழங்கினார்கள். உங்கள் மீது சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் இங்கே சிறப்பு விருந்தினராக அருமையான அன்பு மரியாதைக்குரிய சார் கணேஷ் சார் அவர்களையும் இன்றைக்கு மாலையில் அவர்கள் அழைத்து வந்திருக்கின்றார்.
Very good, very good. எனக்கு வந்து இது என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா நானும் இப்ராஹிம் பாயும் நண்பரா இருக்கோம். அவர் நான் பெங்களூர்ல என்னுடைய மக வீட்டில் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணார். நிறைய நல்லவர்கள்லாம் இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னாரு. சரி சார் நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளேயும் ரஃபிக் பாய் வந்து அவர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல்ல எதை ஒன்னாலும் ஒரு நொடியில கொண்டு போக முடியும் அவரால். இந்த யூடியூப் அப்படின்னு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது மூலமா அவர் வந்து ஒரு நொடியில இங்க இருக்கிற செய்தியை உலகத்தின் எந்த பாகத்துக்கு கொண்டு போக முடியும். அவர் வந்து இன்னைக்கு சாயந்தரம் இங்க வர முடியுமான்னு பாய் மூலமா கேட்டாரு. நான் உடனே வரேன்னு சொன்னேன்.
ஏன்னா நீங்க நினைக்கலாம்.
நல்ல சேவை மனப்பான்மை, நல்ல உள்ளம், தியாக உணர்வு, இது இருந்தாலே மதத்துக்கு அப்பாற்பட்டது தான் இந்த அன்பு, மனித நேயம்லாம். ஸோ ஆண்டவர் வந்து கைவிட மாட்டான். ஏன்னா இந்த மாதிரி ஹோம்களை வந்து வெளிச்சத்துக்கு நம் மூலமா கொண்டு வந்திருக்கான். அதே மாதிரி இன்னும் ஏராளமான நபர்கள் வந்து இந்த ஹோம் இன்னும் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க. ஹோம் வளரணுங்கிறத நம்ம ஆசைப்படலை, ஹோம் இல்லாம இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். ஹோம் வளர்ந்ததுன்னா மனித நேயம் அழியுதுன்னு அர்த்தம். ஹோம் இல்லைன்னு சொன்னா மனித நேயம் தழைக்குதுன்னு அர்த்தம். அது அந்த அடிப்படையில இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரத்தையும் அந்த உணவு மற்றும் உடை இருப்பிட வசதிகளை செய்து கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த வீடியோக்களை நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் நல்லருள் புரியட்டும் என்கிற ஒரு பிரார்த்தனையோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.